மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்கள் யாருடன் உறவாடக்கூடாது, மேஷ ராசி அன்பர்கள் எந்த ராசியை திருமணம் பண்ணாம இருக்கிறது நல்லது, மேஷ ராசி அன்பர்கள் யாருடன் பண பரிவர்த்தனை பண்ணக்கூடாது, குறிப்பா இந்த ஏழரை சனி காலகட்டத்துல இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில பெரிய பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவை முழுமையா கேளுங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு விரைய சனி நடந்துட்டு இருக்கு. பொதுவா விரைய சனி நடக்கும் பொழுது இருக்கிற வேலையில உங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த நேரத்துல பிஸ்னஸ் பண்ணலாம், தொழில் செய்யலாம் அப்படின்ற எண்ணத்துல வேலையை விட்டுட்டு ஒரு நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்க பிஸ்னஸ் பண்றதுக்காக தன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை கூட்டாளிங்க கூட வந்து பரி பண பரிவர்த்தனை பண்ணலாமா, ரெண்டு பேரா சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா இப்படின்ற டவுட்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்க பண்ணக்கூடாது, ஆரம்பிக்க கூடாதுங்க. கண்டிப்பா இந்த நேரத்துல இருக்கிற வேலையில நீங்க ஸ்டெடியா ஹார்ட் ஒர்க் பண்ணி முன்னேற பார்க்கணும். இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை வருது, அந்த நேரத்துல எப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னும் பொழுது நீங்க யாருடன் உறவாடக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது நல்லது. திருமண வாழ்க்கைக்கு குறிப்பா ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ராசியை தவிர்க்கணும், எந்த ராசியை திருமணம் பண்ணா பாதிப்புகள் இருந்துகிட்டே இருக்கும், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மேஷம் அப்படிங்கிறது தலை, இங்கிருந்து தான் காலபுருஷ தத்துவமே தொடங்குது. இதன் அதிபதி செவ்வாய் பகவான். மேஷ ராசியில பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ மேஷ ராசியில பிறந்தவங்க பொதுவாகவே ஆளுமை திறன் உடையவர்கள், வேகமாக செயல்படக்கூடியவர்கள், வெளிப்படை தன்மையோடு இருப்பாங்க, இனிமையாகவே பேசுவாங்க. குறிப்பா மேஷ ராசி பெண்கள் தன்னுடைய உறவுகள் மேல ஒரு ஆளுமையை செலுத்தக்கூடியவர்கள், நிறைய எதிர்பார்ப்பை கொண்டவர்கள். அந்த எதிர்பார்ப்பு கிடைக்கல அப்படின்னும் பொழுதுதான் ஒரு பற்றற்ற தன்மையை நோக்கி போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். நிறைய எதிர்பார்ப்பாங்க, நிறைய பாசம் வைப்பாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரிவர்ஸ்ல தான் கிடைக்கும், இல்லை கிடைக்காமையே போகும். இந்த சூழ்நிலையில ஏற்படக்கூடிய அந்த பற்றற்ற தன்மை இவங்களுக்கு ஏற்படுது. பொதுவாகவே நல்ல குணம் இருக்கும், கோபம் இருக்கும், வெளிப்படையா பேசிடுவாங்க. அதனால பகைகள், குறிப்பா பக்கத்துல இருக்கவங்க, குறிப்பா இவங்களுடைய பக்கத்து வீடு, எதிர் வீடு, இதை மாதிரி கூட இவங்களுக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தான் சொல்றதை கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல அரசு வேலையில இருக்கிறது, அரசாங்க ஆதாயம் பெறுறது இவங்களுக்கு பெரும்பாலும் நிறைய பேருக்கு இந்த அமைப்பு வந்துரும். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய அலைச்சல்கள், பயணங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில. பாக்குறதுக்கு நல்ல ஒரு தோற்றப்பொழிவு இருக்கும். இவங்களுடைய இரண்டாம் இடம் ரிஷபம். நல்ல உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடு சரியில்லை, பழைய உணவா இருந்தா கண்டிப்பா தவிர்த்துடுவாங்க.
ரிஷபம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடம். ஸோ இவங்களுக்கு எளிமையான பேச்சு இருக்கும். ரொம்ப க்ளோஸா இருக்காங்க பாருங்க, கணவன் மனைவி இல்லை உறவுகள், இவங்க கிட்ட மட்டும்தான் கோவத்தை காட்டுவாங்க, வெளிப்படையா பேசுவாங்க. ஆனா மனசுல வச்சுக்க மாட்டாங்க. நல்ல குணம் இருக்கும். மத்தவங்களுக்கு உதவக்கூடிய பரந்த மனப்பான்மை இருக்கும். பார்க்கறதுக்கு நல்ல தோற்றப்பொலிவு இருக்கும். பேசிய நிறைய காரியத்தை சாதிப்பாங்க. குறிப்பா இனிமையான பேச்சும் இவங்க கிட்ட இருக்கும். மூன்றாம் இடம் இவங்களுக்கு மிதுனம். நிறைய அலைச்சல்கள், பயணங்கள், சிறு தூர பயணங்கள் செய்யறவங்களா இருப்பாங்க. டிராவலிங்ல இன்ட்ரெஸ்ட்டும் இவங்களுக்கு இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நிறையவே இருக்கும். ஆனா அவங்க வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்றதுக்கு தான் இருப்பாங்க. குறிப்பா வேலை செய்யக்கூடிய இடத்துல சக பணியாளர்கள், நண்பர்கள், உறவுகள், வாழ்க்கை துணைவர் இவங்க எல்லாருமே வந்து இவங்க சொல்றத ஆப்போசிட்டா புரிஞ்சுப்பாங்க. ஸோ மூன்றாம் இடத்தின் அதிபதி புதன். ஸோ செவ்வாய்க்கு ஆகாது. அதனால பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கவங்க கூட நல்லா பழகிட்டே இருப்பாங்க. திடீர்னு சண்டை போடுவாங்க. திடீர்னு வந்து அந்த பேச்சுவார்த்தை இல்லாம போயிடும். யாருக்காவது உதவி பண்றாங்க அப்படின்னா அந்த உதவி பண்றவங்க நம்மளையே வந்து திரும்பவும் பிரச்சனை பண்ணுவாங்க. சகோதர இளைய சகோதரர்கள் இருந்தா அவங்க கிட்ட ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, மூத்த சகோதரர் இருந்தாலுமே ஒரு கருத்து வேறுபாடு. இவங்க வந்து உதவி பண்ணாங்கன்னா கூட அந்த உதவியினால பெருசா இவங்களுக்கு நன்மை கிடைக்காது. ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலை இருக்கும். நான்காம் இடம் கடகம். ஸோ தாயார் மீது ரொம்பவே பாசம் அதிகமா வச்சிருப்பாங்க. தாயாரின் உறவுகள் இவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருப்பாங்க. இவங்களுக்கு வீடு, வாகனம், சொத்துக்கள் எல்லாமே தாய் வழி உறவுகளாலேயும் இல்லை இவங்களே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமா இருக்கும். அதே போல ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடம் சிம்மம். இந்த சிம்மம் மட்டும் பார்த்தீங்கன்னா சிம்மாதிபதி பதினோராம் இடத்துல இருக்காரு. கும்பத்துல சூரியன் இருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குது. இந்த ஐந்தாம் இடத்துல வேற எந்த பாவ கிரகமும், குறிப்பா சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் இல்லை அப்படின்னாலே கண்டிப்பா உங்களுக்கு அரசு பணி இருக்கு. அரசு வேலைக்கு போவாங்க, அரசால் ஆதாயம் பெறுவாங்க, அரசியல்ல புகழ் பெறுவாங்க. அதே போல பிள்ளைகளால ஆதாயம் இருக்கும். ஐந்தாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்றிருந்தாலுமே அரசு வேலை உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தந்தையோட கருத்து வேறுபாடு. தந்தை வந்து ஒரு மதிக்கத்தக்க மனிதராகவே இருப்பார். சூரியனை பொறுத்த வரைக்கும் மேஷத்துல உச்சமாகக்கூடிய கிரகம். ஸோ ஒரு தலைமை பண்பு, அரசு பணிக்கு போகணும் அப்படின்ற எண்ணம், அதுக்காக முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சியில ஒரு வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையால ஆதரவு இருக்கும், தந்தையின் சொத்துக்கள் வரும். அதே சமயத்துல சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு அப்படின்னா மட்டும் அவங்களோட தந்தையினோட கருத்து வேறுபாடு உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துல சூரியன் இருந்தா குழந்தை பாக்கியம் தாமதமாக வாய்ப்பு இருக்கு. குழந்தை பிறக்க லேட் ஆகும், திருமணம் லேட் ஆகும். ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஒண்ணு குழந்தை சீக்கிரமா மேரேஜ் ஆனாலும் குழந்தை தள்ளி போட்டுட்டு இருப்பாங்க. இல்ல குழந்தை பிறக்கிறதுல சின்ன ஒரு பிரச்சனை, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா ஐந்துக்குரிய சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்தா கடன் இருக்காது. கடன் வாங்கினாலும் கட்டிடுவாங்க. எதிரிகளை அழகா சமாளிப்பாங்க. வழக்குகள்ல வெற்றி, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. சூரியன் மூன்றாம் இடத்துல புதனுடைய வீடு மிதுனத்துல திருவாதிரை நட்சத்திரத்துல இருந்தா பிறப்பிடத்துல இருக்க மாட்டாங்க. வெளிநாட்டுல வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கும். இப்படி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். சூரியன் நல்லா இருந்தா உங்க வாழ்க்கையில நீங்க அதிர்ஷ்டசாலியா தான் இருப்பீங்க. பிள்ளைகளால பெருமை உண்டு, மகிழ்ச்சி உண்டு, பிள்ளைகளின் ஆதரவு உண்டு. உங்களை விட உங்களுடைய பிள்ளைகள் நல்ல உயரத்துக்கு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கக்கூடியவங்களாகவே இந்த மேஷ ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈகோ, கொஞ்சம் கோபம், நீ இதை செஞ்சா நான் இதை செய்வேன் அப்படின்ற ஒரு கால்குலேட்டிவ், இதை மாதிரியான வாழ்க்கை துணைவர் தான் உங்களுக்கு அமைவாங்க. அதாவது நீ என்ன செஞ்சா நான் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்ற கால்குலேட்டிவ் மைண்ட் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கும். துலம் ஏழாம் இடம் சுக்கிரனுடைய வீடு. எவ்வளவுதான் வந்து சண்டை போட்டு ஒரு மனஸ்தாபம் இருந்தாலுமே கூட ஒரு அன்பு இல்லைன்னா கூட பிரியவே மாட்டாங்க. இதுதான் ஒரு பொதுவான ஒரு பலன். இப்போ தொழிலை பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி சனி பகவான். சனி வந்து மேஷத்துல நீசமாகுது. சனி நீசமானாலும் குறிப்பா இந்த மேல் அதிகாரிகளாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா கீழே பணிபுரக்கூடிய தொழிலா தொழிலாளர்கிட்டம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல அவர்களால் உங்களுக்கு ஒரு மன வருத்தம், அவர்கள்கிட்ட பெருசா உறவாடக்கூடாது. தனக்கு கீழ் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் இல்ல சக பணியாளர்கள் கூட ரொம்ப க்ளோஸ் ஆகும் பொழுது, குறிப்பா அவங்களுடைய பர்சனலா அவங்க கிட்ட சொல்றீங்க அப்படின்னும் பொழுது அது உங்களுக்கு பாதிப்பா இருக்கும். அப்போ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் நீங்க கீப் பண்ணியிருக்கணும், அவங்க கிட்ட உறவாடாம இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சகோதர வழி. நீங்க என்னதான் நன்மைகள் செஞ்சாலுமே அங்க ஒரு மனஸ்தாபம் இருந்துகிட்டே இருக்கும். சகோதர வழி நண்பர்கள் சில பேர், அவங்க கிட்டயும் நீங்க பெரிதா உறவாடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. நண்பர்கள் எல்லாருக்குமே வேணும் தான், நண்பர்கள் முக்கியம்தான் உறவுகளை விட. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். மேஷ ராசி அன்பர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவக்கூடியது யாருன்னா நீங்களா தான் இருப்பீங்க. நீங்க தான் போயிட்டு உதவி பண்ணுவீங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு பெருசா எதுவும் உதவி கிடைக்காது. தேவைப்படும் பொழுது ஒரு ஆறுதலான வார்த்தைகள் கூட உங்களுக்கு கிடையாது. இதுதான் உங்களுக்கான மைனஸ். இது எல்லாருக்கும் கிடையாது, ஒரு பொது பலன். ஒரு இருபது சதவீதம் எப்பயுமே வந்து வேற மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்காக நான் சொல்லலை. அதே போல பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல பிரச்சனை ஆகுது, இல்ல நண்பர்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே கூட அதை போயிட்டு தீர்த்து வைக்கக்கூடிய தலைமை பண்பு இவங்க கிட்ட இருக்கும். இவங்கள தான் கூப்பிடுவாங்க, வந்து பஞ்சாயத்து பண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி. இவங்களும் போயிட்டு இவங்களுடைய அறிவுரையால அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லுவாங்க. அது கரெக்டாகவும் இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. சொந்த தொழில் செஞ்சாலுமே வாழ்க்கையில முன்னேறக்கூடியவர்கள். தொழில் சிந்தனை நிறையவே இருக்கும். குடும்பத்துல டைம் ஸ்பெண்ட் பண்றதை விட எதையாவது தொழில செய்து சாதித்து பெயர் புகழ் வாங்கணும் அப்படின்ற அதிக எண்ணங்கள் இருக்கும். அதுவும் ஒரு காரணம் திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு. மேலும் இவங்களுக்கு குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் அதிபதியாகவும் பன்னிரெண்டாம் அதிபதியாகவும் வர்றாரு. அப்போ பாக்கியஸ்தான அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இவங்களுடைய ஜாதகத்துல நல்லா இருக்கு, சுக்கிரனும் நல்லா இருக்கு அப்படின்னும் பொழுது இவங்களுக்கு பொருளாதாரம் இருக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், பணம் கிடைக்கும், வீடு வாகனம் செல்வம்லாம் ஈஸியா சேர்த்துருவாங்க. குரு கெட்டிருக்காரு, நீசமாயிட்டாரு, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல மறைவுல போய் உட்கார்ந்துட்டாரு அப்படின்னாதான் பணத்தை செலவு பண்ணிட்டு வாழ்க்கை ஒரு ஏற்றம் இறக்கமா இருக்கும். ஜான் ஏறுனா முழம் இறங்குற மாதிரி இருக்கும். பண விரயங்கள் இருக்கும், வரவுல தடைகள் இருக்கும். யாருக்காவது கொடுத்துட்டு அது வாங்குறதுல பிரச்சனைக்கு உள்ளாவாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நிறைய இருக்கும். ஆன்மீக விஷயத்துல அதிக ஈடுபாடு இருக்கும். பொதுவாகவே மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது வயசுக்கு மேல கடவுள் பக்தி அதிகமாகவே இருக்கும். அதிகமா ஆன்மீகத்துல ஈடுபடுவாங்க. இப்போ மேஷராசி அன்பர்கள் எந்தெந்த ராசியை திருமணம் பண்ணக்கூடாது? குறிப்பா கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகரம் மற்றும் கும்பராசி. இந்த ராசிகள்ல திருமணம் பண்ணும் பொழுது, கன்னி ராசியோடு திருமணம் பண்ணும் பொழுது அது சஷ்டாங்க ராசி. கன்னிக்கு புத பகவான், அதே போல மேஷத்துக்கு செவ்வாய், செவ்வாய் புகன் புதன் வந்து பகை. அப்போ ஆப்போசிட்டான ஒரு மென்டாலிட்டி இருக்கும். வாழ்க்கை துணைவரிடம் அதிகமா எதிர்ப்புகள், எதிரிகள் இத மாதிரி இருக்கும். வழக்குகள், பிரச்சனைகள் இத மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ராசி பொருத்தம் இல்லை அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ இதுவும் முக்கியம். அவங்களுடைய மைண்ட் வைஸும் வேற வேற மாதிரி இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களோடு உறவாடாதீங்க. விருச்சிகத்தோடு உறவாடும் பொழுது உங்களை போலயே எமோஷனல் கோபம் இருக்கவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்களும். அப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு ஏழாம் பொருத்த மாதிரி சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதே போல மேஷராசி அன்பர்களுக்கு மகர ராசி கும்பராசியில் நீங்க திருமணம் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவங்க வந்து சனி பகவானின் ஆட்சி வீடுகள். அப்போ நீங்க செவ்வாய், சனி செவ்வாய் பகை. சோ இப்படி இருக்கும் பொழுது ஒரு ஈர்ப்பு இருந்தாலுமே கூட அதை நம்பி நீங்க திருமணம் பண்றதோ, காதலித்து திருமணம் பண்றதோ நீங்க பண்ணா சண்டை சச்சரவுகள், பிரச்சனையோடு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஜாதகத்துல ஏதாவது தோஷம் இருக்கு, கலஸ்தர தோஷம் இருக்கு, அஹ் செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்கு, இன்னொருத்தருக்கு இல்லை, இந்த மாதிரிலாம் இருந்தா பிரியக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
அதே போல ஏழாம் இடமாக வரக்கூடியது துலாம். துலாம் ராசியும் ரிஷப ராசியும் நீங்க ஓரளவுக்கு கன்சிடர் பண்ணலாம். ஆனா சமசப்தம ராசி அப்படின்றதால ஜாதக பொருத்தம் நீங்க ரொம்பவே டீட்டெயில்டா பார்க்கணும். அது ஓகே, தோஷங்கள் இல்லை அப்படின்னா திருமணம் பண்ணலாம். துலாம் திருமணம் பண்றாங்க அப்படின்னா ஏழாம் பொருத்தம் சண்டை சச்சரவா இருக்கும். நான் பெரியாள் நீ பெரியாள் அப்படின்ற போட்டி இருந்துகிட்டே இருக்கும். அதே போல நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணும், நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற பேச்சுவார்த்தை ரெண்டு பேருக்குமே இருக்கும். அதனாலேயும் சண்டை சச்சரவுகள் வரும். ஆனா பிரிய மாட்டாங்க. துரு துலாம கல்யாணம் பண்ணும் பொழுது பிரிய மாட்டாங்க. தோஷம் இல்லாம இருந்தா, தோஷம் இருந்தா அதுவும் பிரச்சனை தான். ஸோ தோஷம் இல்லை அப்படின்னா நீங்க கன்சிடர் பண்ணலாம். ஆனாலும் சண்டை போட்டுக்கிட்டே வாழக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க, சந்தோஷமாவும் வாழ்வாங்க. ரிஷபமும் அதே மாதிரிதான். முக்கியமா கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் இந்த ராசியை தவிர்க்கிறது மேஷ ராசிக்கு நல்லது. இவங்க கூட நீங்க கூட்டு தொழில் பண்ணாலுமே அது உங்களுக்கு செட் ஆகாது. அதுக்கப்புறம் போற போக்குல மிஸ்லீடிங் ஆகும், பணம் நஷ்டமாகும். இதெல்லாம் வந்து நீங்க தவிர்த்துக்கணும். அதனால மேஷ ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிகளுடன் பெருசா உறவாடாம இருக்கிறது உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்துல பெரிய பாதிப்பை ஏற்படாதுங்க. குறிப்பா காதல், திருமணம் இத மாதிரி விஷயத்துல ஈடுபடும் பொழுது உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஜாதக பொருத்தம் பார்த்து எதுனாலும் முடிவெடுங்க. இது வந்து ஒரு பொது பலன் தான். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.